காம்போ.
மெய்யழகன் மெய்யழகன் மக்கள் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கம்மா. உள்ள இருக்க நான் வந்து இந்த பிரச்சனையை பத்தி ரொம்ப பேசக்கூடாதுன்றதுக்காக சொல்லலை. ஆதிரை போய் இதை பிளாஸ்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஆதிரை போனதுக்காக இல்லை, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பாருங்க, மெய்யழகன் காம்போலாம் கிடையவே கிடையாது. எனக்கும் கானா வினோத் வந்து நூறு சதவீதம் என் மேல பகையாக தான் இருந்தா. அப்படி நாமினேஷன் பண்றதை நம்ம தான். அவர் வந்து அதெல்லாம் ந- நடிப்பு இல்லைம்மா, இல்லைப்பா, நடிப்புமா நடிப்புமா.
அழுதது நடிப்பு. ம்.
அது ஆக்சுவலாக எதுக்கு எடுத்தாலுமே அழுகிற மாதிரி தான் பண்ணுவோம். அப்படி நான் வெளியில போகிறப்ப அழுதுறேன்னு சொல்றதெல்லாம் உலகம் முழுக்க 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 வந்து அதெல்லாம் நடிப்பு, பொய் அதெல்லாம். ம். இல் ஆ- ஆதரவாளர்கள் ஃபேன்ஸ் நம்மளுக்கு தாம்மா ஜாஸ்தி. கானா வினோத் அவ்வளோ முகம் தெரியாதும்மா, உங்களுக்கு தெரியாதது கிடையாது. ஓகேங்களா? உலகம் முழுக்க வந்து யார் புகழ்பெற்று நீங்கள் வந்து எவ்வளோ பார்த்து யார் யங்ஸ்டர்ஸ் உயிரை விடுறாங்க. ஓகேங்களா? பிக் பாஸ்ல அதிகமாக யார் எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் திறமை இருக்கு சொல்லலாம். நான் வீடியோ அமுச்சு விட்றேன் பாருங்க என்னோட வீடியோவை. நம்ம டா நம்ம தனிப்பட்ட முறையில் டான்ஸ் ஆடினது எல்லாம் வைரல் ஆயிருக்கு. அவர் நம்ம பின்னாடி நின்று நம்ம பண்ண திறமையை கிண்டல் பண்ணி தான் அவர் வெளியில தெரிய ஆரம்பிச்சாரே தவிர அவருக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் என்ன இருக்கு அதை யோசிச்சு பாரு. கரெக்ட் கரெக்ட். இல்ல உள்ளேயே பிக் பாஸ் ஹவுஸ்லயே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸ்லயே எல்லாரும் சொன்ன விஷயம் கேட்டாங்க, யாரோட நிழலா யார் இருக்கான்னு கேட்டப்ப அதுல வர்ற விக்கல் சுக்கிரமே விக்கல் சுக்கிரமே என்ன சொன்னார்னா, திவாகரோட நிழலா அவரே துரத்தி துரத்தி போய் அவரை வச்சு ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாரு. உள்ள பி- இதே பிக் பாஸ் ஹவுஸ்ல ஜெயிக்க போற குதிரை மேல ஏறி யார் சவாரி பண்ணும்னு நினைக்கிறாருன்னது, யார் அந்த ஜெயிக்கிற குதிரைன்னு பிக் பாஸ் கேட்டதுக்கு வியானா சொன்னதுக்கு பிக் பாஸே அப்ரிசியேட் பண்ணாரு. ஜெயிக்கிற குதிரை வந்து திவாகரன்னா, அது மேல ஏறி சவாரி செய்யணும்னு நினைக்கிறது கானா வினோத்னு நல்லா நச்சுன்னு மாதிரி சொன்னாங்க. கானா வினோத்ல என்ன அவர் திறமையால பாட்டு பாடி வெளியில அட்ராக்ட் பண்ணாரா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். கிடையாது. பட் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து நடிப்பால கவர் பண்றோம். குழந்தைங்க முத கொண்டு நீங்க பெரியவங்க முத கொண்டு நடிப்பு அரக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கானா வினோத்ல எந்த திறமையை நீங்க பாத்தீங்க, என்ன திறமையை பாத்தீங்க, என்ன பண்ணீங்க? இல்ல ஒரு உண்மையை சொல்லவா, உண்மையை சொல்லவா, அப்படி அவர் பாட்டு பாடி அதுல தனியா அவர் வ- வந்திருந்தாருன்னா அதை சொல்லலாம். அவர் பாட்டு அந்த இடத்துல ஜெயிக்கல இல்லம்மா. வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு பின்னாடி நின்று கிண்டல் பண்ண தானே வந்திருக்கு உனக்கு. அஹ் இப்ப நான் வந்து அப்படி இல்லை பாரு, நான் ஒரு ரொமான்டிக் ரீல்ஸ் பண்ணேன்னா அதுவும் மில்லியன் வியூஸ், ஏகப்பட்ட வைரல். நான் ஒரு
இதெல்லாம் உண்மையா மக்களே?
கரெக்ட்
நீங்களே கண்டுபிடிங்க.
இல்ல, நான் ஒரு ஸ்விம்மிங் பூல்ல நின்னு
உண்மையிலேயே வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தை சொல்றாரு.
இல்ல செல்லம், நான் ஒரு ஸ்விம்மிங் பூல்ல நின்னு டான்ஸ் ஆடினா கூட அது அது அதிக மக்களால் ரசிக்கப்பட்டது. அவர் கானா வினோத் தனிப்பட்ட முறையில பண்ணி என்ன உங்களுக்கு ரொம்ப வைரல் ஆச்சு, என்ன போச்சு? அப்புறம் ஏன் திவாகர் வெளியில வந்தது கண்டென்ட் இல்ல, சோ நல்லா இல்ல, விறுவிறுப்பு இல்ல, லைவ் போகலன்னு ஏன் மக்கள் சொல்லணும்? ஆ?
அடுத்து பிக் பாஸுக்கு திருப்பி ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரு திவாகர் பிரதர்.
ஆ, அதெல்லாம் வேணாம் சார்.
ம்.
அ- அந்த அதெல்லாம் யோசிச்சு பாரு செல்லம், அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஆ?
சரி, அதெல்லாம் நம்ம சொல்ல வேணாமா. தப்பான ஒரு நபர்னு சொல்லலாம். நம்ம அந்த லெவலுக்கு கொண்டு போக வேணாம். ஏன்னா நம்மளோட சக கண்டஸ்டர் நம்மளே வந்து அசிங்கப்படுத்துவோம். அந்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடாது. பட் பசுத்தோல் போர்த்திய புலி.
யாரு?
ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி உண்மையை சொல்லணுமே தவிர நம்ம சக கண்டஸ்டர் நம்ம அதுக்காக குறைச்சி சொல்லக்கூடாது.
கானா வினோத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் வந்து கோயம்பேடு ஆக்சுவலாக பஸ்ஸு டிக்கெட் புக் பண்ணோன்னா கரெக்டாக வந்து யதார்த்தமாக திவாகர் வர்றாரு.
அதை உண்மையாவே பார்வதி
ஒரே சீட்டில் போட்டு விட்டாங்க ரெண்டு பேர்த்தையும். அப்படியே ட்ராவல் பண்ணி போகிறோம். என்ன நடக்குது, என்னென்ன பேசுகிறாரு எல்லாத்தையும் பேசுகிறோம், கேட்குறேன் நேரில்.
ஆக்சுவலாக அது அவங்களோட பர்சனல் கேமை பற்றி நான் பேச விரும்பலை. பாறை வந்து பர்சனலாக எனக்கு பிடிக்கும், பாருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். எங்கள் ரெண்டு பேருக்கு நல்ல பாண்டு தான் இருந்துச்சு. மற்றபடி
பார்வதி, விஜய் பார்வதியை சொல்கிறாப்புல.
அதெல்லாம் தெரியல செல்லம், அது ரீஎன்ட்ரி அதெல்லாம் தெரியல. பட்டு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக இன்னும் மக்கள்கிட்ட உண்மையாக நம்ம ஒன்று பண்ணிட்டோம், அவங்க தப்பு பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு கடைசி வாரத்தில் நம்மளும் திருப்பி அவங்கள பேசிட்டோம். அதை பண்ணியிருக்க வேணாமோ அப்படின்னு தோணுது. ஓகேங்களா? விக்ரம் இதே விக்கல் விக்ரம கானா வினோத் கிண்டல் பண்ணப்ப thanks for body shaming சொன்னார். நம்ம அந்த வார்த்தையை தான் பயன்படுத்திருக்கணும். அந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. எனிவே மக்களுக்கு உண்மை தெரியணுமா, அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் போ போராடி இதை வீடியோ போட்டு எக்ஸ்போஸ் பண்ணது. வெளியே போயிட்டு வருமா?
சூப்பர்.
இருக்கு போயிட்டு வருமா?
ஆ போவோம் போவோம் போவோம். ஓகே, வெளியே போவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பிக் பாஸ் நடந்த விஷயத்தெல்லாம் கன்சல்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாப்புல. யதார்த்தமாக வர்றோம், சந்திக்கிறோம், ஒரே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம். அவர் என்னென்ன சொன்னார் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டே வர்றேன். ரொம்ப அதில் நிறைய நடந்திருக்கு அவருக்கு.
இல்லை சொல்லும், அவர் அன்பா இருந்தாருன்னா கண்டிப்பா நானும் அன்பா இருப்பேன்.
அவருக்கு நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, ட்ராவல் பண்ணுறாரு.
அவர் அன்பா இருந்தாருன்னா நானும் அன்பா இருப்பேன். என்னோடது அப்படிதான் உங்களுக்கு
என்ன நடந்துச்சுன்னு கேட்போம். நேரம் நம்ம நேரம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன்.
அகிம்சை வழியில தான் பண்ணணும். ஏன்னா அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
அகிம்சை
அந்த ஒரு
தான் அகிம்சை. என்ன நடக்குதுன்னு பாருங்க. பிக் பாஸ்ல வந்து என்ன நடந்துச்சுங்கிறத அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நான் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நான் பஸ் ஏறி நான் மதுரைக்கு ட்ராவல் பண்ணுறேன். கரெக்டாக வந்துட்டு இவரும் வந்து அந்த பஸ்ஸில் ஏறுறாரு. டிரைவரு இந்த டீமில் இருக்கிறவங்களாம், நீங்கள் இந்த ட்ராவல்ஸ் வந்து இதே சீட்டில் பக்கத்து பக்கம் சீட்டில் போங்க, நீங்கள் உட்காந்து கலாச்சிக்கிட்டே ஜாலியாக போங்க, ஃபன்னாக போங்க அப்படின்னு சொன்னார். சரி போவோம். பட் எனக்கு நான் வந்து பக்கத்துலேயே படுத்து வர்றாருங்கிறனால ஓட்டிக்கிட்டே கிண்டல் பண்ணிட்டே வந்தால் தெரிச்சு ஓடிடுவார், ஏதோ ஒரு சங்கடப்பட்டுறக்கூடாதுங்கிறனால உட்காந்து பேசிக்கிட்டே வர்றோம், ஃபன்னாக பேசிக்கிட்டே வர்றோம். சேம் டைம் அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறாரு. என்ன நடந்துச்சு பிக் பாஸில், கானா வினோத் மேலே நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறார். ஏன்னா கானா வினோத் பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டிவிஜுவலாக இவரை வச்சு தான் வளர்ந்தார், இவர்னால தான் பூம் ஆனார் அப்படிங்கிற விஷயத்தான் சொல்கிறாரு. இல்லைன்னா அவருக்கு அடையாளமே இல்லை அப்படிங்கிறதுல இவர் சொல்கிறாரு. அதை நான் அப்படியே கேட்டுக்கிட்டே வர்றேன். அவரோட அனுமதியோடு தான் நான் வந்துட்டு இது பண்ணுறேன், ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ அப்படி பார்த்துட்டே இருக்கிற இப்போ கீழே போயிட்டாரு, கீழே பார்க்க போகிறேன். இப்படி போவோம், ஃபுல்லாக ஒரு ட்ராவல் மாதிரி யதார்த்தமாக ஒரு ட்ராவல் கிடச்சிச்சு. அப்படி ட்ராவல்லே ஒரு ஃபன் பண்ணி. ஏன்னா அவர் என்னை வந்து ஆக்சுவலாக பிளாக் பண்ணி வச்சுருந்தார் என்னுடைய நம்பரை. ஏன்னா நான் அந்த வீடியோ பண்ணல நக்கல். அதுக்கடுத்து வந்து நம்மளோட வீடியோ தான் செம்ம மில்லி மில்லியன்ஸ் வியூஸ் போச்சு. இன்ஸ்டாவில், யூடியூப்ல எல்லாத்துலையும் நல்ல வியூஸ் போச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க போல, கிண்டல் பண்ணுறாரு ரொம்ப, நீங்கள் வந்து அவர்கிட்ட பிளாக் பண்ணுங்கன்னு பிளாக் பண்ணி வச்சிருந்தார். இப்போ பிக் பாஸ் போனாலும் வளர்ந்துட்டார்ல, அதனால இன்னும் கொஞ்சம் பிளாக்ல இருந்து எடுக்கவே இல்லை. இப்போ யதார்த்தமாக கடவுள் வந்து நம்மளை வந்துட்டு பயணம் பண்ண வைக்கிறாரு. ஜாலியாக ட்ராவல் பண்ணிட்டே போகிறோம். இப்போதைக்கு நான் எதுவும் அவரோட பண்ணல, ஃபன்னாகவே பேசிட்டே போவோம். ஏன்னா நிறைய விஷயத்தை இன்ஃபர்மேஷன் கொடுக்குறத கேட்டுக்கிட்டே போவோம் அப்படின்னு கேட்டு போகிறேன். மக்கள் பாருங்கள் அவர் என்னென்னலாம் பேசுகிறாருன்னு. நான் அதுக்கு முன்னாடியே லைவ்லேயே சொன்னேன். நான் மலேசியாவில் இருக்கும்போதே லைவில் சொன்னேன், இவரே வந்து இவரை வச்சு டிஆர்பி ஏற்றுறாங்க, இவர் அதனால தான் எடுத்திருக்காங்க, திறமசாலிகள் மட்டும்தான் பிக் பாஸ் போகணுங்கிற அவசியமே கிடையாது அப்படின்னு. அதெல்லாம் அப்படியே நான் அப்படியே ஃப்ளோவில் பேசிட்டு தெரிஞ்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டே வர்றேன். ஓகே பாருங்கள்.